வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான உத்திய பத்தி பார்க்க போறோம். அதாவது பங்கு சந்தை ரொம்ப ஏறாம இறங்காம ஒரே மாதிரி இருக்கும்போது கூட எப்படி அதுல இருந்து லாபம் எடுக்கிறதுன்னு.
ஹம்
குறிப்பா ஒரு பங்கு விலை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளேயே ரொம்ப நாளா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இத கொஞ்சம் விரிவா பேசுவோமா?
நிச்சயமா. இதுக்கு பேர் வந்து கவர்டு கால் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஒரு பங்கு ரொம்ப நாளா ஒரு குறிப்பிட்ட விலை ரேஞ்சுக்குள்ள, அதாவது ஒரு ட்ரேடிங் ரேஞ்சில் இருக்கும்போது இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
ஓ, அப்படியா? அதாவது அந்த பங்கு ரொம்ப மேல போகல, கீழேயும் விழலனாலும் பணம் பண்ண முடியுமா? இது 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 எப்படி வேலை செய்யுது?
ஆமா, முடியும். இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கலாமே. எக்ஸ்ஒய்செட்னு ஒரு பங்கு இருக்குன்னு வச்சுப்போம். அது போன ஒரு வருஷமா நாப்பத்தஞ்சு டாலர்லேருந்து ஐம்பது டாலருக்குள்ளேயே தான் மேலும் கீழும் போயிட்டு வருது. இப்போ அதோட விலை ஒரு நாப்பத்தி ஏழு புள்ளி நாப்பத்தெட்டு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இந்த பங்கு வந்து பெருசா ஏறாது, இறங்காது, அடுத்த ஒரு நாலு மாசத்துக்கு இதே ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும்னு நம்புறீங்க.
சரி, நம்புறேன். அப்ப என்ன பண்ணும்?
இப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா, முதல்ல நூறு எக்ஸ்ஒய்செட் பங்குகளை வாங்கணும் நாப்பத்தி ஏழு புள்ளி நாப்பத்தெட்டு விலையில. அதுக்கு மொத்தமா நாலாயிரத்தி எழுநூத்தி நாப்பத்தெட்டு ரூபாய் செலவாகும். சரி,
ஓகே, வாங்கிட்டேன். அப்புறம்?
வாங்கின உடனே நீங்க ஒரு கால் ஆப்ஷனை விக்கணும். இப்போ ஆகஸ்ட் மாசம் முடியிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு வச்சுப்போம். அதோட ஸ்ட்ரைக் பிரைஸ் வந்து நாப்பத்தெட்டு டாலரா இருக்கணும். அதாவது நீங்க வாங்கினதை விட கொஞ்சம் அதிகமா.
நாற்பத்தெட்டு டாலர் ஸ்ட்ரைக் பிரைஸ், கால் ஆப்ஷனை விற்கணும். சரி, அப்படி வித்தா?
அப்படி விற்கும் போது உங்களுக்கு ஒரு பிரீமியம் கிடைக்கும். அதுதான் வருமானம். இப்போ ஒரு பங்குக்கு ஒரு டாலர் முப்பது சென்ட் பிரீமியம்னா நூறு பங்குக்கு நூத்தி முப்பது டாலர் உடனே உங்க அக்கவுண்ட்டுக்கு வந்துடும்.
அடா, நூத்தி முப்பது டாலர் உடனே லாபமா? சூப்பர். ஆனா அந்த கால் ஆப்ஷனை விற்கிறதோட அர்த்தம் என்ன? நான் என்ன ஆக்சஸ் பண்றேன்?
நீங்க அந்த கால் ஆப்ஷனை விற்கும்போது அதை வாங்கினவருக்கு ஒரு உரிமையை கொடுக்கறீங்க. என்னன்னா, ஆகஸ்ட் மாசம் முடியறதுக்குள்ள எப்ப வேணும்னாலும் உங்ககிட்ட இருக்கிற அந்த நூறு எக்ஸ்ஒய்செட் பங்குகளை ஒரு பங்கு நாப்பத்தி எட்டு டாலர்னு உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கலாங்கிற உரிமை அது. இந்த நூத்தி முப்பது டாலர் பிரீமியம் வந்து அந்த உரிமைக்காக அவர் கொடுக்கற காசு. பங்கு விலை எப்படி மாறினாலும் அந்த நூத்தி முப்பது டாலர் உங்களுக்கு தான். அது மட்டும் இல்ல, பங்குகளை வச்சிருக்கிறனால டிவிடெண்ட் கிடைச்சா அதுவும் உங்களுக்கு தான்.
புரியுது புரியுது. சரி, இப்போ ஆகஸ்ட் மாசம் கடைசியில பங்கு விலை நாற்பத்தி எட்டு டாலருக்கு மேல போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அப்ப என் பங்குகள்?
நல்ல கேள்வி. அப்படி நாப்பத்தி எட்டு டாலருக்கு மேல போச்சுன்னா அந்த ஆப்ஷனை வாங்கினவர் கண்டிப்பா அந்த உரிமையை பயன்படுத்துவார்.
உங்க நூறு பங்குகளும் நாற்பத்தி எட்டு டாலர் விலையில உங்க கிட்ட இருந்து எடுத்துக்கப்படும். அதுக்கு பேரு கால்ட் அவே.
கால்ட் அவே.
ஆமா, உங்க அக்கவுண்ட்ல நாலாயிரத்தி எட்நூறு டாலர் கிரெடிட் ஆகும். நீங்க வாங்குனது நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு டாலருக்கு, வித்தது நாலாயிரத்தி எண்ணூறு டாலருக்கு. அப்போ பங்குகள் மூலமா ஒரு ஐம்பத்தி ரெண்டு டாலர் லாபம்.
ஓகே, ஐம்பத்தி ரெண்டு டாலர்.
அதோட முதல்ல கிடைச்ச நூத்தி முப்பது டாலர் பிரீமியத்தையும் சேர்த்தீங்கன்னா உங்க மொத்த லாபம் நூற்றி எண்பத்தி ரெண்டு டாலர். அதாவது உங்க நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு முதலீட்டுக்கு சில மாசத்துல இது ஒரு சுமார் மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் மாதிரி.
ம், பரவாயில்லையே. பக்கவாட்டுல போற மார்க்கெட்ல இது நல்ல வருமானம் தான். இதுக்கு ஏன் கவர்டு கால்னு பேர் வச்சாங்க? கவர்டுனா என்ன அர்த்தம் இங்க?
ஆமா, நீங்க வந்து ஒரு கால் ஆப்ஷனை விக்கிறீங்க. அதாவது பங்குகளை நாற்பத்தெட்டு டாலருக்கு விற்க ஒப்புத்துக்கிறீங்க. ஆனா நீங்க அந்த பங்குகளையும் நிஜமாவே கையில வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா, வச்சிருக்கேன்.
அதனால ஒருவேளை பங்கு விலை ரொம்ப ஜாஸ்தியா ஐம்பத்தி அஞ்சு அறுபது டாலர்னு போனாலும் கூட உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது. ஏன்னா உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு பங்குகள் இருக்கு, நீங்க பாதுகாக்கப்பட்டு இருக்கீங்க. அதனாலதான் இதுக்கு பேரு கவர்டு கால். நீங்க விக்கிற ஒவ்வொரு கால் ஆப்ஷன் கான்ட்ராக்டுக்கும் ஒரு கான்ட்ராக்ட் ஈக்குவல்ஸ் டு நூறு பங்கு. உங்ககிட்ட அந்த நூறு பங்குகள் இருக்கணும், அது முக்கியம்.
ஓகே ஓகே இதுல அந்த sell to open, buy to close அப்படின்னு சில வார்த்தைகள் வருதே, அதையும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. நீங்க முதன் முதல்ல ஒரு ஆப்ஷனை விற்கும் போது ஒரு புதிய நிலைய ஆரம்பிக்கிறீங்க. அதனால அதை செல் டு ஓபன் ஆர்டர் போட்டு விற்கணும்.
சரி, செல் டு ஓபன்.
அதே மாதிரி அந்த ஆப்ஷன் முடியறதுக்கு முன்னாடியே நீங்க அந்த வித்த ஆப்ஷனை திரும்ப வாங்கணும்னு நினைச்சா, அதாவது அந்த ஒப்பந்தத்தை முடிக்கணும்னா.
உதாரணமா பங்குகளை வைக்கணும்னு நினைச்சா?
ஆமா, சரியா சொன்னீங்க. பங்குகளை விற்கிறதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல வித்த அந்த கால் ஆப்ஷனை திரும்ப வாங்கணும். அதுக்கு பை டு க்ளோஸ் ஆர்டர் போடணும். அதை க்ளோஸ் பண்ணிட்டு தான் பங்குகளை விற்க முடியும்.
சரி, பை டு க்ளோஸ் பண்ணிட்டு பங்குகளை விற்கலாம். இப்ப முக்கியமான கேள்வி, இந்த உத்தியை பயன்படுத்தும் போது என்ன கவனிக்கணும்? எப்போ இதை செய்யவே கூடாது?
ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு பங்கு நல்லா ஏற போகுது, பெரிய ஏற்றம் வரும் நீங்க பலமா நம்புனீங்கன்னா தயவு செஞ்சு இந்த கவர்ட் கால் உத்திய பயன்படுத்தாதீங்க.
ஏன்?
ஏன்னா உங்க லாபம் அந்த ஃபார்ட்டி எயிட் டாலர் ஸ்ட்ரைக் பிரைஸோட நின்னுடும். பங்கு விலை ஐம்பத்தஞ்சு அறுபதுன்னு போனாலும் உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் டாலர் தான் கிடைக்கும். அந்த பெரிய லாபத்தை நீங்க இழந்துடுவீங்க. அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்.
ஆமா, அது சரிதான்.
அதே மாதிரி பங்கு விலை நல்லா சரிய போகுது, இறங்கும்னு நீங்க நினைச்சாலும் இத பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிற பிரீமியம் அந்த ஒன் தேர்ட்டி டாலர்ஸ் அது சின்ன தொகை. பங்கு விலை நாற்பத்தேழு டாலர் நாற்பத்தெட்டுல இருந்து நாற்பது டாலருக்கு விழுந்துட்டா உங்களுக்கு ஏற்படுற நஷ்டம் ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த பிரீமியம் அதை ஈடுகட்டாது.
அப்போ இது எப்பதான் சரி?
இது வந்து விலை பெருசா மாறாது, ஏறக்குறைய ஒரே ரேஞ்ச்ல, அதாவது பக்காவாட்ல போகும்னு நீங்க எதிர்பார்க்கிற பங்குகளுக்கு மட்டும்தான் ஒரு நல்ல உத்தி.
அந்த மாதிரி நேரத்துல கூடுதல் வருமானம் பார்க்கலாம்.
அப்போ சந்தை பெரிய அளவுல நகரலனாலும் கூட நம்மகிட்ட இருக்கிற பங்குகளை வச்சு அது மேல எப்படி கால் ஆப்ஷன்களை வித்து ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் பார்க்க இது ஒரு வழின்னு புரியுது.
ஆமா, கரெக்ட். இது ஒரு வருமானம் ஈட்டும் வழிமுறைதான். ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும். எந்த பங்கு எப்போ சைட்வேஸ்ல போகும், எப்போ ஏறும் இறங்கும்னு கணிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்ல. அதுல தான் சவாலே இருக்கு. இன்னொன்னு, ஆப்ஷன்களுக்கு தீட்டா டிகேன்னு ஒன்னு இருக்கு. அதாவது நேரம் ஆக ஆக ஆப்ஷனோட மதிப்பு குறையும். நீங்க ஆப்ஷனை வித்திருக்கிறதுனால இந்த மதிப்பு குறைவு உங்களுக்கு சாதகமா அமையும்.
ம். அப்போ இது நிலையான வருமானத்துக்கு ஒரு நல்ல கருவி மாதிரி தெரியுது. ஆனா அதே சமயம் மார்க்கெட்டை கணிக்கிறதோட முக்கியத்துவத்தையும் காட்டுது. ஒரு பங்கு நிலையா இருக்குமா இல்ல ஏறுமா இறங்குமான்னு கணிக்க இன்னும் என்ன விஷயங்கள் எல்லாம் யோசிக்கணும். இது நாம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.